Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ஸ்வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நான் தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த மேலே இருக்கிற ப்ரௌன் கலரில் இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி நல்லா ஒயிட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி பவுடர் மாதிரியே அரைச்சி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இப்போ வந்துட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் வந்து அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காயை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நான் வந்து எவ்வளோ தேங்காய் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் முழுசாக எடுத்திருக்கேங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை வந்து நல்லா வறுத்துக்க போகிறோம். சிம்மில் வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஈரப்பதமாக இருக்குங்க. நல்லா வறுப்பட்டதும் பாருங்கள், இந்த மாதிரி பவுடர் மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இதுதான் இந்த அளவுக்கு வந்ததும் நம்ம வந்து இது கூட பால் வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா காய வச்சு ஆற வச்ச திக்கான பால் வந்து சேர்த்துக்கோங்க. எவ்வளோ சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் பால் வந்து சேர்க்கணுங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணதும் இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாங்க. அது வந்து எவ்வளோ சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த டேபிள் ஸ்பூனில் நான் வந்து 4 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேங்க. இந்த டேபிள் ஸ்பூன் பார்த்திங்கன்னா சின்னது தான். இதில் வந்து 4 சேர்த்தா கரெக்டாக இருக்குங்க. 4 சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துன சர்க்கரை எல்லாம் பார்த்திங்கன்னா மெல்ட் ஆகி வரும். நல்லா மெல்ட் ஆகி தேங்காயெல்லாம் நல்லா திரண்டு வந்ததும் நம்ம வந்து இதோட ஸ்வீட் வந்து ரெடி ஆகிடும். இப்போ வந்து வாசனைக்காக ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா திரண்டு வந்துருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சிடலாம். பாருங்கள், நான் ஆற வச்சுருக்கேன். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு இதை லட்டு பிடிக்க ஆரம்பிக்கலாங்க. நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ வந்து தேவையான அளவு இந்த தேங்காயை வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து லட்டு பிடிச்சிக்கலாங்க. இந்த மாதிரி லட்டு பிடிச்சிட்டு மேலே கோட்டிங்காக இந்த தேங்காய் நம்ம வறுக்கும்போது நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேங்க, அதை வந்து கோட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான தேங்காய் லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். மூணே பொருள் இருந்தால் போதும். ரொம்ப சூப்பரான தேங்காய் லட்டு வந்து ரெடி ஆகிடும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.